வாழ்க பசி வளர்க உணவு. பசித்தர் Mooligai Mahendran. இன்று பதிவு நாள் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று பார்த்தீங்க அப்படின்னா அது பாருங்க, ஓரிதழ் தாமரை. இன்றைக்கி என்ன மூலிகை பார்க்க போகிறோம்னா ஓரிதழ் தாமரை. பாருங்க, அப்படியே இளங்கீரை, எப்படி இளங்கீரை. இதில் தான் பவர், ரொம்ப பவர் அதிகமாக இருக்கும். சூரிய சத்து இதுக்குள்ளே ரொம்ப அதிகமாக இருக்கும். இது மெயின் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறப்புக்கு உதவி செய்யும். இப்போ குழந்தை பிறக்கலை அப்படின்னா இது கணவன் மனைவி ரெண்டு பேருமே இது சாப்பிடும் பொழுது, பாலில் கலந்து சாப்பிடும் பொழுது அந்த குழந்தை பிறப்புக்கு உதவி செய்யும். கன்ஃபார்ம் குழந்தை பிறக்குன்னு சொல்லக்கூடாது. அது வந்து ஏன் அப்படின்னா உங்களை படைத்தவனை தான் அது வந்து. ஆனால் அந்த ஆணுனுடைய உயிரணுக்களை பெருக்குவதற்கும் பெண்ணினுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு வந்து நல்ல ஒரு உதவி செய்யும். முழுமையான சத்து இதுக்குள்ளே இருக்குது. இது பாருங்கள், இது வந்து எந்த விதமான ரசாயன மருந்துகள் எதுவுமே போடாமல் இயற்கையான இயற்கையான முறையில் வந்து இது வந்து விளையுது. இதை தான் வந்து பதப்படுத்தி உலக மக்களுக்கு கொடுக்குறேன். பெண்களுக்கு தேவையான பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், கருமுட்டை வளர்ச்சி இல்லாமது, மாதவிலக்கு டைமில் வலி இருப்பது, இந்த வலியெல்லாம் இது வந்து நீக்கும். எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாகுது பாருங்கள். அப்படி ஒரு இது எப்போவுமே வந்து என்னென்னா, இது மாதிரி இயற்கையாக இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் வந்து சாப்பிட்றதுல வந்து பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா இது யாருமே பயிர் வைக்கிறதில்ல, இயல்பாங்க அங்கே முளைச்சின்னு இருக்கும். இதை பார்த்து அறுவடை பண்ணி கொண்டு வந்து மக்களுக்கு சுத்தி செஞ்சு கொடுக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா மழை நீர், பனி நீர், காற்று நீர், இந்த மூணு தான் இது வந்து உள்வாங்கும். புரியுதுங்களா? இதுக்கு தண்ணி கட்டுறதோ இந்த இந்த உரம் போடுறதோ இது அது எதுவுமே இருக்காது. இதில் வந்து இயல்பாக அது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதாக கூட எல்லா களைப்பிலும் இருக்கும். இது பாருங்க, இது மாதிரி செடிங்க இருக்கும். புரியுதுங்களா? இதாக கூட அப்படியே இருக்கும். இதை தான் பொறுமையாக அறுவடை பண்ணி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து என்னென்னா சுத்தி செய்தல். முக்கியமானது என்னென்னா சுத்தி செய்தல். இது வந்து ரொம்ப பக்காவாக சுத்தி செஞ்சு அது வந்து கொடுக்கும்போது பவர் வந்து அதிகமாக இருக்கும். இது குழந்தை பிறப்புக்கு உதவி செய்யும், ஆண்மை பலத்தை வந்து பெருக்கும். ஆணாக இருந்தாலும் ஆண்மை பலம் குறையக்கூடாது, பெண்ணாக இருந்தாலும் பெண்மை பலம் குறையக்கூடாது. அப்போ இந்த ஆண்மை பலம் பெண்மை பலம்னா என்னென்னா ஆணுனுடைய உயிரும் பெண்ணுனுடைய உயிரும் பவராக இருக்கணும். இதுதான் வந்து அதை அதுக்கு பவர் கொடுக்குற ஒரு சத்துள்ள ஒரு கீரை. இது வந்து எதுன்னா இது அப்படியே ரொம்ப பயங்கரமாக ஒரு சிலதெல்லாம் வந்து மூலிகை எப்படி அப்படின்னுவாங்க. அப்படி சாதாரணமான ஒரு கீரை இது வந்து இது வந்து ஆனால் இது உயிருக்கு பவர் கொடுக்குது. இதெல்லாம் வாங்கி பாலில் கலந்து சாப்பிடுங்க. நல்ல ஒரு உடம்புல வந்து ஆணுனுடைய வெட்ட சூடும் பெண்ணுனுடைய வெட்ட சூடும் நீங்கும்.
புரியுதுங்களா? நம்ம பாரத நாட்டை பொறுத்தளவுக்கு வெப்பத்தால் தான் அதிக நோய்கள் வரும். அதுக்கு ஏற்றவாறு படைத்தவனே இந்த வந்து கீரைகளெல்லாம் படைச்சிருக்காங்க. இதை தெரிஞ்சு சாப்பிடுங்க. நம்மளுடைய மரபு வாழ்க்கைக்கு வாங்க, மரபு உணவுக்கு வாங்க. இதெல்லாம் யாருன்னா பயிர் வைக்கலாங்களா பாருங்கள், அப்படியே இயல்பாக கிடக்குது. அப்படியே வந்து புரியுதுங்களா? இயல்பாக எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை தான் பறித்து பதப்படுத்தி உலக மக்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து இன்றைய அறுவடை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இது பாருங்க எவ்வளோ அறுவடை பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து சுத்தி செய்யணும். இதை சுத்தி செஞ்சு இதை வந்து நிழல்லே காய வைக்கணும். இது வந்து கிளி அறுவடை பண்ணிட்ட பிறகு சூரிய ஒளி இதில் படக்கூடாது. சுற்றி செஞ்சு தண்ணியில் நல்லா அரைச்சி நிழல்லே காய வச்சு அரைச்சி பவுடராக கொடுப்பேன். இது வந்து ஆண்மை பலம் இல்லாதவர்களும் சாப்பிடுங்க, உடம்புல பலம் இருக்கும். பெண் பெண்களும் வெள்ளைப்படுதல் கருமுட்டை பிரச்சனை இருந்தால் இதை வாங்கி சாப்பிடுங்க, உடலில் வந்து பலம் பெறும். புரியுதுங்களா? இது வந்து ஆன்மீக ரீதியாகவும் விளக்குறேன். இதை வந்து ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்களும் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிடும்போது உங்களுடைய உயிர் வந்து பவர் இருக்கும், உயிர் சத்து வந்து பவர் இருக்கும். பவர் இருக்கும்போது உடம்புல இருக்கிற நோய்களை வேகமாக குணப்படுத்தும். இந்த மூட்டு வலி, முழங்கால் வலி, இது அதுன்னு நிறைய சொல்கிறாங்க பாரு. எல்லா வலிகளையும் இது வந்து படிப்படியாக நீக்கும். புரியுதுங்களா? ஸ்லோவாக தான் செய்யும். இயற்கை என்பது ரொம்ப ஒரு ஸ்லோவாக தான் வந்து படிப்படியாக குணப்படுத்தும். கம்ப்ளீட்டாக ஒரு காலகட்டத்தில் கம்ப்ளீட்டாக இதில் வந்து என்னென்னா வழவழப்பு தன்மை இருக்கிறது. அந்த வழவழப்பு தன்மை தான் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால் இது வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கோ. உங்களுக்கு வந்து நான் வந்து கொரியரில் அனுப்பிச்சி வைப்பேன். நான் வந்து பவுட்ராக்கி பவுடராக தான் கொடுப்பேன். நான் வந்து கீரையாக கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க. Eight nine three nine two three eight nine double two. பசித்தர் Mooligai Mahendran. பாருங்க, அப்படியே ஃபுல்லாக இதாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. இயற்கையான முறையில் வந்து எப்படி இயற்கையான முறையில் இதை யாருமே பயிர் வைக்கிறதில்ல. இது வெறும் மழை நீர், பனி நீர். ஒரு மழை பேஞ்சுது, ரெண்டு மழை பேஞ்சுது, அந்த மழையில் எப்படி முளைச்சி வந்துக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு வீரியத்தன்மையோடு இருக்கு பாருங்க. அப்படியே கம்பீ அப்படியே கம்பீரமாக இருக்கும். இது வந்து இதை சாப்பிடும்போது தான் உடம்புல வந்து வலிமை இருக்கும். எந்த சூழல்லையும் இது வந்து வாழ்வதுக்கு தண்ணி கட்டுறதெல்லாம் கிடையாது. அதான் சொன்னேன், காற்று நீர், மழை நீர், பனி நீர், இது மூணு தான் எடுத்துக்கணும் இது வந்து வாழ்கிறது. அதனால் இதை வாங்கி சாப்பிட்டு நீங்கள் வந்து ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, மகிழ்ச்சி. பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. நன்றி, மகிழ்ச்சி.